நலம் நலமறி ஆவல். இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, மகனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ கேக் வெட்டி கொண்டாடணும். பசங்களோட ஆசை தானே நமக்கு முக்கியம். அதனால் கே கேக் வெட்டி தான் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஸோ அதனால் கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணியாச்சு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க, நீங்கள் கேக் வெட்டும் போது வந்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் மற்றும் chennai varatharaj official நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். நேரில் இருக்கவங்க லைக் போடாதவங்க லைக்கை போடுங்க, கமாண்டை போடாதவங்க கமாண்டை போடுங்க. ஸோ என்ன வேணாலும் எழுதலாம் வாங்க. தலைவரே ட்ரீட் எப்போ? கண்டிப்பாக வச்சிடலாம் தம்பி, ட்ரீட் இல்லாமையா? ஒரு நாள் எல்லாரும் வந்து பழவேற்காடு போகிறோம், ட்ரீட் வச்சு கொண்டாடுறோம். சைடில் ஹாய் வாங்க செந்தில்குமார் நண்பா, வணக்கம் வணக்கம். மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்றாரு ரங்காராம். மிக்க மகிழ்ச்சி ரங்காராம் நண்பா, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் எனது இதயம் கனிந்த நன்றிகள். இது வரைக்கும் உங்கள் லைவில் வர யாருமே உங்களுக்கு மெம்பர்ஷிப் போடலை, என்ன ஃப்ரெண்டு இவங்கெல்லாம்? செந்தில்குமார் நண்பா என்னாச்சு? அண்ணா மகாபலிபுரம் வாங்க அண்ணா அப்படின்றாரு கிங்கு. வந்துடலாம் தம்பி. கிங் கிங்ஸு வணக்கம் பிரதர் அப்படின்றாங்க சுலோச்சனா சிஸ்டர். கிங்ஸ் இல்லை சகோதரி, கிங். இடியாப்பம் சார்பாக இடியாப்பம் சார்பாக உங்கள் பையனுக்கு மகிழ்ச்சியான இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க இடியாப்பம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி இடியாப்பம், உங்கள் சார்பாக வாழ்த்துக்களா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு பிளட்டு அப்படின்றாரு எஸ்கே. லைக்கு அப்படின்றாரு ரங்காராம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாங்க, welcome welcome. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் மற்றும் chennai varatharaj official சார்பாக நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க, மெம்பர்ஷிப் பண்ண மாட்டேங்க மாட்டேங்கிறாங்க, சூப்பர் சாட் பண்ண மாட்டேன்றாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல செந்தில் நண்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெம்பர்ஷிப்பு சூப்பர் சாட் பண்ணாதான் நண்பர்கள் அப்படின்னு கிடையாது நண்பா. அதாவது எல்லாருக்கிட்டையும் வந்து அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும் இல்லை இருக்காது அப்படின்னு தெரியாதுல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. நம்ம அதுக்காக எதுவும் சொல்ல முடியாதுல்ல, கண்டிப்பாக பண்ணுவாங்க நண்பா. எல்லாமே நம்ம நல்ல நண்பர்கள் தான், கண்டிப்பாக பண்ணுவாங்க. சரியா? நீ அவ்வளோ நல்ல இடியாப்பம், நீ அவ்வளோ நல்லா இடியாப்பம்மா அப்படின்னாரு நம்ம எஸ்கே. அவ்வளோ நல்ல இடியாப்பமானா தெரியலையே, நல்ல இடியாப்பமா நல்லா இல்லாத இடியாப்பமான்னு.
பையன் கேக் வெட்டியாச்சா? எப்போ எப்போ இடியாப்பம்? ஆல்ரெடி ஒரு லைவ் போடும் போதே கேக்கு வச்சு தான் லைவ் போட்டேன். அண்ணா அண்ணா என் அண்ணா என்ன ஸ்பெஷல் வீட்டில்? அண்ணா வீட்டில் நார்மல் சாப்பாடு, என்ன குழம்புன்னு தெரில தம்பி. ஆனால் பையனோட ஆசைக்காக வந்து கேக் வாங்கி வெட்டியாச்சு. அண்ணா என்ன ஸ்பெஷல் வீட்டில்? அண்ணா உன்னை வெட்ட போகிறேன் இடியாப்பம் வரியா அப்படின்றாரு எஸ்கே. அருமை அப்படின்றாரு அப்படின்றாங்க இடியாப்பம். ஊசி போன இடியாப்பம் தலைவர். அப்படியா? நல்லா இருக்காதா இடியாப்பம்? ஊசி போன இடியாப்பம்னா வேணாம்மா, நம்ம நல்ல இடியாப்பம் தான் ஓகே. பண்ணுவாங்களா? டாலர் ரீச் பண்ணியாகணும் நன் நண்பர்கள் பண்ணுவாங்களா? டாலர் உங்கள் சேனல் மானிடேஷன் ஆயிடுச்சு, நூறு டாலர் ரீச் பண்ண பண்ணியாகணும். நண்பர்கள் உதவி போனால் நான் அவங்களை கம்முன்னு இருக்காங்க. செந்தில்குமார் நண்பா, நம்மளது சூப்பர் சாட்டு மெம்பர்ஷிப் மாதிரி தான் அதுக்கு மானிடேஷன் இன்னும் ஆகல நண்பா. மானிடேஷன் ஆயிடுச்சுன்னா சரிங்களா, மானிடேஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம போடுற வீடியோஸு வியூவர்ஸ் போதில்ல, அது மூலியமாகவே நமக்கு வந்து இன்கம் வரும் நண்பா. அதுதான் நம்ம மெம்பர்ஷிப்பு சூப்பர் சாட் போடுறதால மட்டும் வராது. நம்ம வீடியோ போடுறோம்ல, அந்த வீடியோவும் வியூவர்ஸ் போகணும். நல்லா வியூவர்ஸ் போச்சுன்னா அதில் வீடியோ மூலியமாகவும் இன்கம் வரும் சரிங்களா. இன்கம் வந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து நம்மளால் முடிஞ்சது இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கேன், கண்டிப்பாக பண்ணுவேன். எஸ்கே அப்படின்னு முறைக்கிறாங்க கீர்த்தி. கிங்கு சாப் சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க சுலோச்சனா சிஸ்டர்.